இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, டிராவல் டைம்ல எதுக்கு கிருகிருன்னு வருது, ஓகே, அதை எப்படி சரி பண்ணலாம், அதான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இது மேக்ஸிமம் யாருக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு தான் வரும், இன்னொன்று லேடிஸ்க்கு வரும். இது டிராவல் டைம் பண்ற மட்டும் வரும் பார்த்தீங்கன்னா இல்லை, இன்னும் ஏகப்பட்ட ஒரு நம்ம லைஃப்ல ஏகப்பட்ட இதுல வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மொட்டை மாடியில இருந்து எட்டி பார்ப்பீங்க, திடீர்னு பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பயம் உண்டாகும், நம்ம கீழே விழுந்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு பயம் வரும், இது ஒரு ஃபீல் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேம் விளையாடுறப்ப, ஒரு கேம் விளையாடுறப்ப நம்ம மூளை கிருன்னு வரும். அது அதாவது நம்ம அறியாம நம்ம ஆப்ஜெக்ட் கண்ட மணி போறப்போ நம்ம இந்த மாதிரி பூரா கிருன்னு வரும். இது போக பார்த்தீங்கன்னா ஒரு சில மூவிஸ் இந்த கேமராங்க கண்ட மணி சுற்றுவாங்க, இந்த மாதிரி அந்த ஆப்ஜெக்ட் நம்ம நல்லா டீப்பாக பார்த்தோம்னாலும் நம்ம கிருன்னு வரும். இது போக பார்த்தீங்கன்னா சாப்பிடாம மேக்ஸிமம் சாப்பிடாம இருந்தாலும் அந்த கிருன்னு வரும். ஓகே, அது ஏன் வருதுன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா சென்சார் டிஸ்மேட்ச்னால தான் வருது. ஓகே, என்ன சென்சார் டிஸ்மேட்ச்? அதாவது நம்ம காதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு டிஸ்க் இருக்கும். அந்த டிஸ்க் பார்த்தீங்கன்னா X axis, Y axis, Z axis. அதாவது ஒரு த்ரீ த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு உண்டான ஒரு இது இருக்கும். அது அதை தான் ஃபுல்லாக சென்சிபிள் பண்ணும். இன்னொன்று அதில் லிக்யூட் இருக்கும். அந்த லிக்யூட் லெவல் தான் நம்ம என்ன மாதிரி ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். இப்போ செங்குத்தா இருந்தால் செங்குத்தா இருக்கும், மூவ்மெண்ட் பண்ணுறோமா மூவ்மெண்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்டுக்கு வந்து நம்ம மூளைக்கு வந்து சிக்னல் கொடுத்துட்டே இருக்கும். அந்த காது வழியா நம்ம உடம்பு சென்சிபிள் பண்ணி பண்ணுவோம். இதே தான் நம்ம வந்து இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம டிராவல் பண்ணுறோம், நம்ம பாடி மூவ்மெண்ட் ஆகாது, அது நம்ம பாடி ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துருப்போம். பட் ஆனால் கண்ணு என்னன்னா நீ திரும்ப போறேன்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் பட் நம்ம பாடி நேராக இருக்கும். ஸோ திரும்ப போகிறோம், பாடி நேராக இருக்கு, மூளை வந்து டக்குன்னு அந்த சிக்னல் வந்து கன்ஃபியூஷன் ஆயிரும். இதனால தான் கிருகிருப்புனஸ் வருது. ஓகே, இது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வயிறு ஃபுல்லாக சாப்பிட கூடாது, அரை சாப்பாடு எப்பவுமே வச்சுக்கணும், எம்டி ஸ்டமக்கு போயிடவே கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா டீ, காபி இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எதுவும் எடுக்கக்கூடாது, இன்னொன்று ஆல்கஹால் கண்டென்ட் எடுக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது காத்தோட்டம், நல்லா காற்று நல்லா ஜன்னல் கிட்ட உட்காரங்க பெட்ரு. அதே போல் பேக்கில் உட்காராதீங்க, முன்னாடி உட்காரது இன்னும் பெட்ரு. ஏசி போட்டிங்கன்னா ஏசி போட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து பின்னாடி கா ஏசி வராது. மேக்ஸிமம் எல்லாருமே இந்த மாதிரி கிரு பிரச்சனை உள்ளவங்க யாருமே பின்னாடி உட்காராதீங்க, ஏன்னா அது அவங்கவுங்க கொஞ்சம் அதிகமாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது இன்னொரு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து ஸ்மெல்லால ஓரளவுக்கு மூளை கண்ட்ரோல் பண்ணலாம். அது பார்த்தீங்கன்னா லெமனு, இந்த மாதிரி லெமனு, பூ, இது போல் இந்த தைலம், இதெல்லாம் ஒரு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டக்குன்னு இந்த மூளை வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகும், கொஞ்சம் தெளிவாகும். இது மூலம் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த மாதிரி பிரச்சனை உள்ள உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.